வணக்கம். நாளை மறுநாள் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி, திருவாதிரை பெருநாள். திருவாதிரை பெருநாள்ங்கிறது வந்து சர்வ சிவாலயங்களிலும் உள்ள நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் வருது. பதஞ்சலி வியாக்கிரபாதங்கிற ரெண்டு முனிவர்கள் நடராஜ பெருமான சிவபெருமானை நோக்கி தவமிருந்து, இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம், அதனால் உன்னுடைய திருவாய் திற ஒரு வாக்கு அழி அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டோம். உன்னுடைய அழகிய வாயை திறந்து ஒரு வரம் கொடுன்னு கேட்டது திருவாய் திற ஒரு வாக்கு அழி அப்படின்னு. நடைமுறையில் இங்கே நம்மெல்லாம் ஒரு விளையாட்டாக சொல்லிட்டு இருப்போம், திருவாதிரை ஒரு வாக்கு அழியும்போம். திருவாதிரை திருவாய் திற ஒரு வாக்கு அழி அப்படிங்கிறத திருவாதிரை ஒரு வாக்கு அழின்னு ஆக்கிட்டோம். வாக்கு அழிங்கிறத களின்னு ஆக்கிட்டோம். அது ஒரு நடைமுறை வழக்கில் சொல்லியிருப்பார். அதேமாரி அந்த திருவாதிரை திருநாள் கோவில்னு அழைச்சாலே சிதம்பரம் கோயில் தான். பெரிய கோயில்னு அழைச்சா திருவாரூர் தியாகேச பெருமான் கோவில். இது வந்து சமய குறவர்களால் வந்து இப்படி வந்து அடைமொழி கொடுத்து வழங்கப்பட்ட கோவில். நடராஜ பெருமான் சிதம்பரம் கோயில் வந்து சொல்ல முடியாது, அவ்வளோ நுணுக்கங்களை கொண்டு உலகத்திலே பெரிய பெரிய ரிசர்ச் பண்ணி சயின்டிஸ்டெல்லாம் ஒத்துட்டுருக்கா, சென்டராக இருக்குது அப்படி அப்படி நிறையா அதில் வரலாறு இருக்குது. அப்பேற்பட்ட எம்பெருமான நம்மெல்லாம் திருவாதிரை திருநாளில் போற்றி வணங்குவோம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். சிற்சபேச மூர்த்தி சிவ சிதம்பரம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி. அனைவருக்கும் திருவாதிரை நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல ஆடவல்லான் நடராஜ பெருமானை பிரார்த்திப்போம். சிவகாமவல்லி சமேத நடராஜ பெருமானை. கோனேரி ராஜபுரத்தில் சுயம்புவாக உருவான நடராஜர் ரொம்ப அற்புதமான காட்சி. அன்றைக்கி அபிஷேகம், வீதி உலா எல்லாமே நடக்கும். அற்புதமான முடிஞ்சவா கோனேரி ராஜபுரம் போயிட்டு வாங்க. எல்லாரும் வா உள்ளூரில் இருக்கிற லோக்கல் கோயிலில் இருக்கிற நடராஜர் வழிபாடெல்லாம் நடத்தி நடந்துட்டுருக்கு. அதெல்லாம் போய் தரிசனம் பண்ணிவிட்டு சுவாமியை பிரார்த்திச்சுடுவா. எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் தர பிரார்த்திக்கிறோம். நன்றி. Ramaswamy kumbakonam.